Thoothukudi யில இருக்கக்கூடிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில பயிலக்கூடிய 2 மாணவர்கள் வெடிமருந்து வெடிச்சு அவசர சிகிச்சை பிரிவுல அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன நடந்ததுன்றதை பார்க்கலாம். Thoothukudi யில இருக்கக்கூடிய ஒரு அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி முதலாம் ஆண்டு படிக்கக்கூடிய ஒரு மாணவர் அவரோட பேக்ல வெடி தயாரிக்கக்கூடிய மூலப்பொருள், வெடி மருந்துன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த வெடி மருந்தை இவருடைய பேக்ல வச்சிருக்காரு. எதுக்கு அப்படின்னு கேட்டா, அவருடைய ஃப்ரெண்டோட அப்பா வந்து கோவில் கொடை திருவிழாலாம் நடக்கும்ல, அங்க வெடி தயாரிக்கிறவராம், அதுக்காக வாங்கின மூலப்பொருள் தான் அதான். அதை வந்து இவருடைய காலேஜுக்கு எடுத்துட்டு வந்திருக்காரு. அப்போ தவறுதலா அந்த வெடி மருந்து வெடிச்சிருக்கு. அப்படி வெடிச்சதுல ஒரு மாணவருடைய கையில பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு மாணவருடைய கண்ணையும் காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த 2 மாணவர்களையும் Thoothukudi யில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில அவசர சிகிச்சை பிரிவுல அனுமதிச்சு இப்ப சிகிச்சையும் அளிச்சிட்டு இருக்காங்க. இது குறித்து காவலர்கள் விசாரிக்கும் பொழுதுதான் இப்படியெல்லாம் நடந்தது அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. அது போக அந்த மாணவர் எதுக்காக காலேஜுக்கு வெடிமருந்து எடுத்துட்டு வரணும், என்ன பண்றாரு அப்படின்ற மாதிரி இன்னும் காவலர்கள் விசாரணையும் மேற்கொண்டுட்டு இருக்காங்க.